வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். குமுளி எல்லையான லோயர் கேம்பில் விவசாயிகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தேனி மாவட்டம் பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மலையாள மாஃபியாக்களின் விஷம பிரச்சாரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கோரியும், குமுளி எல்லையில் வந்து போராடும் மலையாள வலதுசாரிகள் மற்றும் இடதுசாரிகள் கும்பல்களுக்கு எதிராகவும், தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம் அமைத்திருக்கும் ஏழு பேர் கொண்ட கமிட்டியில் இடம்பெற்றிருக்கும் இரண்டு கேரள அதிகாரிகளை வெளியேற்ற கோரியும் குமுளியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பொன்காட்சி கண்ணன் மற்றும் கம்ப மனோகரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் உசிலை நேதாஜி ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக ஒருங்கிணைப்பாளர் பென்னி குவிக் பாலசிங்கம் நன்றி கூறினார். நில வணிகர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் மனோகரன், தாய் தமிழர் கட்சியின் தேனி மாவட்ட செயலாளர் போடி சுரேஷ் ஆகியோர் ஆதரவளித்தனர். மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் திரளான நிர்வாகிகளும், நில வணிகர் நல சங்கத்தின் சார்பில் அனைத்து நிலை நிர்வாகிகளும், தேனி மாவட்ட செய்தி ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் வனராஜன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மாமதிவதனன்.
கேரள அரசே வெளியேறு! பெரியாறு அணையை விட்டு, பெரியாறு அணையை விட்டு வெளியேறு, வெளியேறு! கேரள அரசே வெளியேறு!